Hello guys, welcome to A R T N P S C Academy. So இப்போ பார்த்தீங்கன்னா TNUSRB, TNPSC so போன்ற எக்ஸாமில் கேட்கக்கூடிய சயின்ஸ்லேருந்து பேசிக்லேருந்து பார்க்க போகிறோம். ஸோ பேசிக் கொஷின்ஸ் சம் இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் கேட்டிருப்பாங்க. ஸோ அதேமாதிரி கொஞ்சம் பேசிக்கான ட்ரூத், ஸோ ஃபேக்ட் தான் அது எல்லாமே. ஸோ ஃபஸ்ட்டு பார்ப்போம் உலோகம் அலோகத்துக்கான டிஃப்ரென்ஸ் ப்ளஸ் ஒரு சில உலோகம் மற்றும் அலோகத்தில் இருக்கக்கூடிய தனிச்சு இருக்கக்கூடிய ஒரு சில பண்புகள் மற்றும் குறிப்பிட்ட சில தனிமங்களுடைய பண்புகள் பற்றி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு உலோகம்னா என்ன, அலோகம்னா என்ன, இதுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பளபளப்பானது. ஸோ பளபளப்பானது எல்லாமே மேக்ஸிமம் உலோகத்தில் வரும். அலோகம் பார்த்தீங்கன்னா பளபளப்பற்றது. உலோகம் கம்பியாக நீட்டக்கூடியது, அலோகம் வந்து கம்பியாக நீட்ட முடியாது. உலோகம் பார்த்தீங்கன்னா வெப்பம் மற்றும் மின்கடத்தும் பண்பு கொண்டது, அலோகம் மின்கடத்தா பண்பு கொண்டது. இப்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு சில தனிச்சு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஸோ பளபளப்புள்ள ஒரே அலோகம் எது? So iodine. அயோடினை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், தைராய்டு, அயோடின் பற்றாக்குறையால் தான் தைராய்டு ஏற்படும். ஸோ முன்கழுத்து கழலைன்னு சொல்லுவாங்க, ஸோ காய்டர். ஸோ அப்படிப்பட்ட அயோடின் பார்த்தீங்கன்னா பளபளப்புள்ள ஒரே அலோகம். நம்ம பார்த்துருப்போம் அலோகம்னாலே பளபளப்பற்றது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆனால் அதுலேயுமே பளபளப்புள்ள ஒரே ஒரு அலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அயோடின். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மின்கடத்தும் திறனற்ற ஒரே உலோகம் எது? மின்கடத்தும் திறனற்ற ஒரே உலோகம் எது? பிஸ்மத். ஸோ உலோகம்னாலே வெப்பம் மற்றும் மின்கடத்தும் பண்பு கொண்டதுன்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் ஒன்று மட்டும் தனிச்சு இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா மின்கடத்தும் திறனற்ற ஒரே உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்மத். பிஸ்மத் பார்த்தீங்கன்னா வயிற்று கோளாறுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், மின்கடத்தும் திறன் கொண்ட ஒரே அலோகம் எது? இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கிராஃபைட்டு. கிராஃபைட் பார்த்தீங்கன்னா பென்சில், இப்போ நான் கையில் வச்சிருக்காங்க பென்சில், பென்சிலில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு நிற பகுதி தான் பார்த்தீங்கன்னா கிராஃபைட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கார்பனுடைய ஒரு புறவேற்றுமை பண்பு தான், புறவேற்றுமை வடிவம் தான் இது. ஸோ மின்கடத்தும் திறன் கொண்ட ஒரே அலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிராஃபைட். ஸோ அலோகம்னாலே மின்கடத்தா பண்பு கொண்ட தான் பார்த்துருப்போம். ஆனால் அதுலேயுமே ஒன்றே ஒன்று மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் கொஞ்சம் தனிச்சு இருக்குது. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா மின்கடத்தும் திறன் கொண்ட ஒரே அலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிராஃபைட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனிம வரிசை அட்டவணையில் உள்ள உலோகம் உள்ள இடம் எது? தனிம வரிசை அட்டவணையில் உலோகம் உள்ள இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடப்பக்கம். ஸோ தனிம வரிசை அட்டவணையில் உலோகம் வந்து எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா இடப்பக்கத்தில் இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், நீர்ம நிலையில் உள்ள உலோகம் எது? இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாதரசம், ஹெச்ஜின்னு சொல்லுவாங்க, மெர்க்குரி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நீர்ம நிலையில் உள்ள உலோகம் எதுன்னு கேட்டாங்கன்னா பாதரசம், ஹெச்ஜி, மெர்க்குரி. ஸோ அது இல்லாத இன்னொன்றும் ஸோ உலோக நிலையில் தான் இருக்கும், திரவ நிலையில். அது பார்த்தீங்கன்னா புரோமின். ஸோ புரோமினும் பார்த்தீங்கன்னா நீர்ம நிலையில் உள்ள உலோகம் தான் புரோமினும். ஆனால் இது மேக்ஸிமம் சொல்லிருக்க மாட்டாங்க. காரணம் பாதரசம் பார்த்தீங்கன்னா அரை வெப்ப நிலையிலேயே நீர்ம நிலையில் தான் இருக்கும். ஸோ புரோமின் அப்படி கிடையாது. ஸோ பாதரசத்தை விட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், தகடாக மாறும் தன்மை அதிகம் கொண்ட உலோகம் எது? தகடாக மாறும் தன்மை அதிகம் கொண்ட உலோகம் எது? ஸோ பார்த்தீங்கன்னா தங்கம். தங்கம் தான் பார்த்தீங்கன்னா தகடாக மாறக்கூடிய பண்பு அதிகம் கொண்டது. ஸோ தகடு தங்கம், ஸோ ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட், மின்கடத்தும் திறன் அதிகம் கொண்ட உலோகம் எது? மின்கடத்தும் திறன் அதிகம் கொண்ட உலோகம் எது? ஸோ வெள்ளி. ஸோ வெள்ளியை பொறுத்த வரைக்கும் வெள்ளி தான் இருக்கிறதுலேயே அதிக மின்கடத்தும் திறன் கொண்டது. ஸோ அப்புறம் ஏன் நம்ம வெள்ளியை பயன்படுத்தாமல் தாமிரம் பயன்படுத்துகிறோம், ஸோ அதாவது காப்பர் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி வந்து காஸ்ட் அதிகம். ஸோ அதனால் நம்ம வெள்ளி பயன்படுத்துறதில்ல. இருந்தாலும் ஒரு சில முக்கியமான இடத்துல வெள்ளி தான் பயன்படுத்துவாங்க.
ஸோ நெக்ஸ்ட் கொஷின், மின்சார கம்பியாக அதிகம் பயன்படும் உலோகம் எது? தாமிரம். ஸோ காப்பர், சியூன்னு சொல்லுவாங்க. சியூனா குப்ரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ மின் மின்சார கம்பியாக அதிகம் பயன்படும் உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தாமிரம், காப்பர். நெக்ஸ்ட்டு, கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஸோ கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹென்ரி பெக்கோரல். ஸோ இதில் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹென்ரி பெக்கோரல் வருவாங்களா, இல்லை மேரி கியூரி வருவாங்களா, இல்லை ரான்ஜன் வருமா? ஸோ அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் வரும். ஸோ எனக்கு நான் ஸ்டார்டிங்கில் படித்த கன்ஃபியூஷன் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹென்ரி பெக்கோரல். ஸோ அதனால தான் கதிரியக்கத்தோட அலகு பார்த்தீங்கன்னா பெக்கோரல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிக்யூ அப்படின்வாங்க. ஸோ பிக்யூ அப்படின்னா பெக்கோரல். இதுதான் பார்த்தீங்கன்னா கதிரியக்கத்தின் அலகுன்னு சொல்லுவாங்க. ஸோ கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் ஹென்ரி பெக்கோரல். கதிரியக்கத்தின் அலகு பெக்கோரல், பிக்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரான்ஜன். ஸோ எக்ஸ் ரே அப்படின்னு சொல்லி வரும். ஸோ ரே, ஸோ ஆர்ஏன்னு வருதுங்களா, அப்படியே ரான்ஜன் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரான்ஜன். ஸோ எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் ரான்ஜன். எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாத உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காரியம். எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாத உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியம். ஸோ காரியத்தை பொறுத்த வரைக்கும் பிபி, ஸோ அதாவது பிளம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிபினா பிளம்பம், let அப்படின்வாங்க. எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாத உலோகம் எது? எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாத உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காரியம். ஸோ பிபி. மிகவும் லேசான உலோகம் எது? லித்தியம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, மிகவும் லேசான உலோகம் லித்தியம். ஸோ லேசானது லித்தியம். ஸோ லாலே ஆரம்பிக்குது இல்லை. ஸோ மிகவும் லேசான உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லித்தியம். பேட்டரிகளில் பயன்படும் உலோகம் எது? காரியம். ஸோ பேட்டரிகளில் பயன்படும் உலோகம் எது பார்த்தீங்கன்னா காரியம். ஸோ காரியம்னா கார், காரில் வந்து பேட்டரி பயன்படுத்துவாங்க. ஸோ அப்படி ஞாபகம் வச்சுங்க, பேட்டரிகளில் பயன்படும் உலோகம் வந்து காரியம். அதுவே பேட்டரிகளில் பயன்படும் அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா H two S O four. H two S O ஃபோர்னா nothing but sulphuric acid அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது வேதிப்பொருள்களின் அரசன் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க புரியுதுங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, வேதிப்பொருள்களின் அரசன் எதுன்னு கேட்டாங்கன்னா H two S O four sulphuric acid. So இதுதான் பார்த்தீங்கன்னா பேட்டரிகளில் பயன்படும் அமிலம். நெக்ஸ்ட் கொஷின், மிகவும் கடினமான உலோகம் எது? ஆஸ்மியம். மிகவும் கடினமான உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்மியம். ஸோ எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்கன்னா ஆஸ்துமா வந்தால் ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மிகவும் கடினமான உலோகம் எதுனா ஆஸ்மியம். நெக்ஸ்ட் கொஷின், இரும்புக்கு முலாம் பூச பயன்படுவது எது? இரும்புக்கு முலாம் பூச பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா துத்தநாகம், ஜிங்க்கு. ஸோ அது இல்லாத குரோமியம் ப்ளஸ் ஜிங்க்கும் பயன்படுத்துவாங்க. ஸோ இது எதுக்கு பயன்படுத்திங்கன்னா எலக்ட்ரோபிளேட்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ இரும்புக்கு முலாம் பூச பயன்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துத்தநாகம், ஜிங்க்கு. ஸோ குரோமியம் ப்ளஸ் ஜிங்க்கும் பயன்படுத்துவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுவது எது? கோபால்ட். புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோபால்ட்டு. எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா புற்றை பார்த்தாலே ஸோ நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, பால் ஊற்றுவாங்க. ஸோ உள்ள பாம்பு இருக்குன்னு சொல்லி பால் ஊற்றுவாங்க. ஸோ அப்படின்னா வச்சுக்கோங்க, புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோபால்ட்டு. நெக்ஸ்ட்டு, பூமியின் மேற்பரப்பில் அதிகம் காணப்படும் உலோகம் எது? பூமியின் மேற்பரப்பில் அதிகம் காணப்படும் உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம். ஸோ பூமியின் மேற்பரப்பில் அதிகம் காணப்படும் உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம்.
மின்னிழை செய்ய பயன்படும் உலோகம் எது? மின்னிழை செய்ய பயன்படும் உலோகம் எது? டங்ஸ்டன். டங்ஸ்டன்னா டபிள்யூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட சிம்பிள். ஸோ மின்னிழை செய்ய பயன்படும் உலோகம் எது? மின்னிழை செய்ய பயன்படும் உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன், டபிள்யூ. இந்த டங்ஸ்டன் எதில் பயன்படுத்துவாங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்போம்ல குண்டு பல்புலாம். ஸோ அந்த குண்டு பல்பில் இருக்கக்கூடியதான் டங்ஸ்டன். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மின் உருகிழை செய்ய பயன்படும் உலோகம் எது? மின் உருகிழை அப்படின்னா ஃபியூஸு. ஸோ ஃபியூஸ் செய்ய பயன்படும் உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிபி ப்ளஸ் எஸ்என். ஸோ பிபினா பிளம்பம், லெட்டு, எஸ்என்னா டின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா காரியம் மற்றும் வெள்ளியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிபி ப்ளஸ் எஸ்என்னு கொடுப்பாங்க, இல்லை காரியம் மற்றும் வெள்ளியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ மின் உருகிழை செய்ய பயன்படும் உலோகம் எதுனா பிபி ப்ளஸ் எஸ்என், பிளம்பம் மற்றும் டின்னு. ஸோ லெட்டு மற்றும் டின் அப்படின்னுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹீமோகுளோபினில் உள்ள உலோகம் எது? ஹீமோகுளோபினில் உள்ள உலோகம் எதுனா இரும்பு. ஸோ ஹீன்னு வருது, அப்படியே இரும்புன்னு வருது. ஸோ he ஹீன்னு வருதுல்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹீமோகுளோபினில் உள்ள உலோகம் எது? இரும்பு. ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். ஸோ ரத்தத்தின் சுவாச நிறமி எது மற்றும் ரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை அளிக்கக்கூடியது எது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எது? பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம். ஸோ பச்சையத்தில் காணப்படும் உலோகம் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இதயம் சுருங்க தேவையான உலோகம் எது? இதயம் சுருங்க தேவையான உலோகம் எது? Calcium, C A. So நல்லா பார்த்துங்க, இதயம் சுருங்க தேவையான உலோகம் எதுனா கால்சியம், சிஏ. நெக்ஸ்ட், இதயம் விரிவடைய தேவையான உலோகம் எது? இதயம் விரிவடைய தேவையான உலோகம் எது? Potassium, K. So potassium பார்த்தீங்கன்னா இதயம் விரிவடைய தேவையான உலோகம். ஸோ இதயம் விரிவடைய தேவையான உலோகம் எதுனா பொட்டாசியம், கே. ஸோ மண்ணெண்ணெய்க்கு அடியில் பாதுகாக்கப்படுவது எது? இது மேக்ஸிமம் ஸ்கூல் படிக்கிற போதே நீங்கள் லேபில் பார்த்துருப்பீங்க. ஸோ மண்ணெண்ணெய்க்கு அடியில் பாதுகாக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சோடியம், என்ஏ. ஸோ நெக்ஸ்ட்டு, அணுக்கரு உலைகளை கட்டுப்படுத்த பயன்படும் உலோகம் எது? காட்மியம். ஸோ கட்டுப்படுத்த காட்மியம், கட்டு காட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அணுக்கரு உலைகளை கட்டுப்படுத்த பயன்படும் உலோகம் எது? காட்மியம். வனஸ்பதி தயாரிப்பில் வினைவேக மாற்றியாக பயன்படும் உலோகம் எது? நிக்கல். வனஸ்பதி தயாரிப்பில் வினைவேக மாற்றியாக பயன்படும் உலோகம் எது? நிக்கல். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ரேடியத்தை ஸோ ரேடியம் கண்டுபிடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேரி கியூரி. ஸோ ரேடியம் இருக்குல்ல, ரேடியத்தை கண்டுபிடித்தவர் தான் மேரி கியூரி. ஓகே கைஸ், இந்த கிளாஸில் இவ்வளோ தான். ஸோ இந்த கிளாஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம AR_TNPSC_ACADEMY சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, ஸோ கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பொறுத்து தான் இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இதேமாதிரி நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸ் போட முடியும். ஸோ இந்த மாதிரி சீரிஸ் கண்டினியூ பண்ணலாமா வேணாமன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.